சென்னை ராயபுரம் செயிண்ட் மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் பேரிடர் மேலாண்மை துறையில் கனமழை, புயல், கோவிட், போர்கள் என்று இடையூறுகள் வரும்போதெல்லாம் எப்படி தடுத்தாட்கொள்வது என்பது குறித்தும், பாரிஸ் நகரின் ஈகிள் டவர் எப்படியெல்லாம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றியும், சென்னையின் சுற்றுலா தலங்கள் குறித்தும், சேமிப்பு மற்றும் காப்பீட்டு திட்டங்கள் மூலம் எல்ஐசியின் பயன்பாடு பற்றியும் விரிவாக மாணவ மாணவியர் விளக்கினர். ஒரே நாளில் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் 1500க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இந்த கண்காட்சியை கண்டுகளித்ததாக பள்ளியின் தாளாளர் வழக்கறிஞர் திரு மார்டின் கன்னடி கூறினார். இந்த அறிவியல் கண்காட்சியின் ஒவ்வொரு அம்சங்கள் குறித்தும் அதனை குழந்தைகள் அழகுற விளக்கியதையும் கண்டு வியந்து சிறப்பாக தயார்படுத்திய ஆசிரியர்களுக்கு அசோக் நகர் மணிமேகலை வித்யாலயா நிர்வாகியும் வழக்கறிஞருமான செல்வராஜ் வெகுவாக பாராட்டினார். மாணவ மாணவியர் வடிவமைத்துள்ள அறிவியல் கண்காட்சி புதுமையான புதிய தகவல்களை தங்களுக்கு வழங்கியதாக வழக்கறிஞர்கள் எல். முருகவேலு, மோதிலால் பாபு ஆகியோர் தெரிவித்தனர். இந்த கண்காட்சியின் மூலம் மாணவர்களின் திறன்கள் மேம்பட்டு வருவதை அறிந்து கொள்ள முடிவதாக சமூக ஆர்வலர் எட்வர்ட் ராஜா தெரிவித்தார்.
I'm Selvaraj, private school association vice president. So இன்றைக்கி நம்மளுடைய அற்புதமான ஒரு சயின்ஸ் எக்ஸ்போவை நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் ஸ்கூல் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதில் பிரமிப்பூட்டுற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 450 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்கூல்ஸில் வந்து அந்த ட்ரெடிஷ்னலான விஷயம் மட்டுமே கொண்டு வருவாங்க. பட் இங்கே சென்ட் மேரிஸில் பார்த்தேன், இப்போ ட்ரெண்டில் இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்லேருந்து, ஃபினான்ஸ்லேருந்து, இன்சூரன்ஸ்லேருந்து ரொம்ப முக்கியமாக மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ப்ராஜெக்ட்ஸாக பண்ணி குழந்தைங்களை பண்ண வச்சு சொல்ல வச்சுருக்காங்க. ஸோ நாம் முதல்ல படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் புக்ஸில் இருக்குமோ அது மட்டும்தான் வந்து நம்ம ப்ராஜெக்ட்ஸாக நம்ம பார்த்துருப்போம் பல ஸ்கூல்ஸில். பட் இங்கே சென்ட் மேரிஸில் புதுமையாக பார்த்த விஷயங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்கிறதையும் பண்ணியிருக்காங்க. கூட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் வரப்போகிற காலகட்டத்துக்கு நம்ம தன்னை தயார் பண்ணிக்கிற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸையும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ரொம்ப அற்புதமான ப்ராஜெக்ட்ஸ். ஒரு ரிசர்வ் பேங்க்லேருந்து ஒரு கோல்டு, சில்வர், ஸோ எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஓகே, ஸோ வருங்கால சங்கதி, சாரி, வருங்கால குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களாகும்போது எப்படி நம்மளை வந்து ஃபினான்ஷியலாக டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயம் கூட இங்கே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. சயின்ஸ் எக்ஸ்போல அற்புதமாக இருந்தது. ஏன்னா சில விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக ஸ்மார்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த சோலார் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து ஒவ்வொரு குழந்தையுமே ஒரு ஒரு பிளானட்டாக மாற்றி அதை ஒரு குழந்தை சொல்ல வச்சு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ரூம்குள்ளே போயிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கேலக்சியில் உள்ளே போயிட்டு வெளில வர ஒரு ஃபீல் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த டேம் எல்லாம் பண்ணும்போது ஓரளவுக்கு ஒரு டேபிள் சைஸில் பண்ணுவோம், கிட்டத்தட்ட ஒரு டேம் சைஸ்லேயே அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு டேம் எல்லாம் இங்கே பார்க்க முடிஞ்சுது. அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா எவ்வளோ அந்த டீச்சர்ஸ் எஃபர்ட் போட்டிருப்பாங்க, பிரின்சிபல் மேடம் எஃபர்ட் போட்டிருப்பாங்க, சாரோட எஃபர்ட் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே கண்கூடா தெரிஞ்சுது. முக்கியமாக அந்த பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நம்ம இதன் மூலயமா நான் thanks சொல்லிக்கிறேன். Because அவங்க இல்லைன்னா இது நடந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா நார்மலாகவே நம்ம டீச்சர்ஸ்லாம் அந்த டைமில் போகிறது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக கண்டிப்பாக ஒரு 2 hours 3 hours ஸ்கூலில் இருந்து வேலை பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்திருக்கும் அந்த ப்ராஜெக்ட்ஸ் முடிகிற வரைக்கும். ஸோ ஒவ்வொரு டீச்சர்ஸுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
செயின்ட் மேரிஸ் பள்ளியின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2 நாட்களாக கிட்டத்தட்ட 450 அறிவியல் படைப்புகளை கொண்டு வரும் விதமாக, மக்களுக்கு கொண்டு செல்லும் விதமாக எங்கள் சிறார்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்களின் முழு ஒத்துழைப்போடு மிகப்பெரிய அளவில் நமது செயின்ட் மேரிஸ் பள்ளி வளாகத்தில் சயின்ஸ் எக்ஸ்போ நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 1200 பார்வையாளர்கள் இதுவரை கண்டு களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமான மக்கள் வர இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த பெற்றோர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். கோவிட் காலத்திற்கு பின்பு, கோவிட் காலத்திலே நாங்கள் வீட்டிலிருந்தே செய்யுமாறு ஆன்லைன் சயின்ஸ் எக்ஸ்போ நடத்தினோம். கிட்டத்தட்ட 420 பேர் கலந்து கொண்டார்கள். அவர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு கேடயங்களையும் மற்றும் சர்டிஃபிகேட்ஸையும் வழங்கினோம். இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த 4 வருஷமாக தொடர்ந்து நாங்கள் அதை ஆன்லைன்லேயே வச்சுருந்தோம். இதுதான் முதன் முறையாக கோவிட்டுக்கு அப்புறமாக நேரடியாக இந்த சயின்ஸ் எக்ஸ்போ நடைபெறுகிறது. ஆகவே ஆர்வமுடன் கலந்து கொண்ட ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இங்கு வந்து சென்றிருக்கிற முக்கிய விருந்தினர்கள் ஒவ்வொருக்கும் எங்களது சிறந்தாழ்ந்த நன்றி.
ஒரு தகவல் நாம் என்பது எனக்கு அது புதிய தகவல் அது. ஆக அது மேத்தமெட்டிக்கல் பாராபாலிக் சிஸ்டம் முறையில் அது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் மாணவிகள் மிக அருமையாக அங்கே நமக்கு சொல்லி செய்து காட்டினார்கள். மிக அருமையான கண்காட்சி அது. அறிவியல் வருடந்தோறும் இதை போன்ற நிகழ்ச்சிகளை அவர்கள் இந்த பள்ளியிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தாளாளர் கென்னடி.
அவர்கள் மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக இந்த பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறார். அறிவியல் காட்சி அவருடைய மாணவர்களுடைய திறமையை வளர்ப்பதற்காக பல்வேறு வகையிலே உதவிகளாக.
அருமையாக இருந்தது. சென்ட் மேரிஸ் ஸ்கூல் பசங்களாம் ரொம்ப ரொம்ப இதாக இது பண்ணி அறிவியல் சம்மந்தமாக அவங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதனால் மேன்மேலும் வளர்ந்து அவங்களுடைய இது வந்து அறிவியல் ஆற்றல் அதிகமாக சாருடைய இதில் வந்து அவங்களுடைய அருமையாக சீரும் சிறப்பாக பண்ணுவாங்க.